ஓசூரில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 49வது பிறந்த நாளையொட்டி நடைபெற்று வரும் மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கபடி போட்டியின் இறுதியாட்டம் இன்று நடைபெற உள்ளது. இதில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு ரொக்க பணம், பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட உள்ளது. ஒசூர் தளி சாலையில் அப்பாவு நகர் பகுதியில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இந்த கபடி போட்டிகளை கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஒசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் மற்றும் ஒசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா ஆகியோர் துவக்கி வைத்தனர். அப்போது ஒசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் டாஸ் வென்ற அணியுடன் களமிறங்கி முதலில் கபடி ஆடினார். அப்போது அங்கு கூடியிருந்தவர்கள் ஆரவாரம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கபடி போட்டிகள் விறுவிறுப்பாக நடைபெற்றன. இதில் கபடி வீரர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று விளையாடினர்.
மேலும் சிறப்பான ரைடு.
அடே அப்பா, சிறப்பாக சார், அடே அப்பா, அடே.
ஆகா, அருமை அருமை.
அற்புதமாக.
கடந்த 28ஆம் தேதி துவங்கிய இந்த கபடி போட்டிகள் தொடர்ந்து 3 நாட்களாக நடைபெற்று வருகின்றன. இந்த கபடி போட்டிகளில் தமிழகத்தின் 38 மாவட்டங்களில் இருந்து வருகை தந்துள்ள மொத்தம் 44 அணிகளை சேர்ந்த ஆண்கள், பெண்கள், வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இறுதிப் போட்டிகள் இன்று நடைபெற உள்ள நிலையில் வெற்றி பெறும் ஆண்கள் அணி வீரர்களுக்கு முதல் பரிசாக 1.50 லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக 1 லட்சம் ரூபாயும், மூன்றாம் மற்றும் நான்காம் பரிசாக தலா 50,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. அதேபோல பெண்கள் அணியில் வெற்றி பெறும் 4 அணிகளுக்கு தலா 50,000 ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட உள்ளது. வெற்றி பெறும் அணி வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பரிசுகளை வழங்க உள்ளார். இதில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஒசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், ஒசூர் மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா, துணை மேயர் ஆனந்தையா உள்பட பலர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த கபடி போட்டிகளை விளையாட்டு ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்தோடு கண்டு ரசித்து வருகின்றனர்.